வைக்காம இருக்கு. அந்த இதை வந்துட்டு கரெக்ட் பண்ணி நிர்வாகத்துக்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்றோம். அவர் காது கொடுக்கறதுக்கு நிர்வாகம் தயாரா இல்லை. அடுத்த லெவல் நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம துறை சார்ந்த மந்திரி கிட்ட முறையிடலாம், அங்க போகலாம், அவர்கிட்ட ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கேட்போம். அங்கேயும் முடியலையா அடுத்தது முதலமைச்சர்கிட்ட போகலாம், அவர்கிட்ட நம்ம கேட்கலாம். அவங்க கூப்பிடணுன்ற அவசியம் இல்லை, நம்மளே போகலாம், போய் கேட்போம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு சரி பண்ணுங்க அப்படின்ட்டு. அங்கேயும் முடியலையா அடுத்தது எதிர்கட்சி தலைவர்கிட்ட போகலாம், அங்க சொல்லலாம் பிரச்சனைய. அங்கேயும் முடியலையா மீடியாஸ் வந்து எல்லாமே மக்கள் கிட்ட போகணும். மக்களை கொண்டு ஒன்று திரட்டி போராடினாதான். ஏன்னா நம்ம போராடுற போராட்டம் எல்லாமே நம்ம சலுகைகளுக்காக போராடுற மாதிரி மக்களுக்கு தெரியுது. சோ மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போகணும். எந்த அளவுக்கு கொண்டு போக முடியும் எல்லா லெவல்லையும் பண்ணலாம். டெய்லி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க எத்தனையோ பேரை பாக்குறாங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லலாம். ஒரு ஆள் ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கு சொன்னா கூட ஃபுல் அவேர்னஸ் போய் சேர்ந்து மக்கள் போராட்டமா மாறினா மட்டும்தான் வாரியத்தை வந்துட்டு தனியார் மயமாகிறதோ இல்ல வேற மாதிரி போறதுல இருந்து நம்மளால காப்பாற்ற முடியும். ஸோ இதுக்கான முயற்சியை நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுப்போம்னு வேண்டிக்கிறேன். இந்த தர்ணா ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.